வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். ஜம்மு காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை பற்றி தான் ஒவ்வொரு இந்தியர்களும் இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த ஜம்மு காஷ்மீர் டெரர் அட்டாக் இருக்குல்ல, பைசரன் பள்ளத்தாக்கில் நடந்த தீவிரவாத தாக்குதல், இது எப்படி தெரியுமா இருக்கு? ஆங்கிலேயர்களுடைய காலகட்டத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சுல, ஒரு காம்பவுண்டுக்குள்ள இந்தியர்களை வர வச்சு ஓடவே முடியாமல் சுட்டுக் கொல்றது, தப்பிக்கவே வழி இல்லை. ஜெனரல் டயர் அப்படிங்கிறவன் அதை பண்ணான். அதே மாதிரி இப்போ தீவிரவாதிகள் கோழைத்தனமான தாக்குதலை நடத்திருக்காங்க. இந்த பைசரன் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பகுதி? நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். சுற்றி பைன்மரக்காடுகள், நடுவில் புல்வெளி, ஓடி ஒளியக்கூட முடியலை சுற்றுலா பயணிகள்னால. கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எப்படி 2023 அக்டோபர் 7 இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தினானுங்களே ஹமாஸ் தீவிரவாதிகள், அதே மாதிரி இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இஸ்ரேல் வட்டி முதலுமா பதிலடி கொடுத்தாங்க ஹமாஸுக்கு. இந்தியாவும் வட்டியும் முதலுமாக பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு இந்தியர்கள் மனதிலும் இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சமூக வலைதளத்தில் we want revenge அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. அந்த தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், பழிக்கு பழி வாங்கணும், தீவிரவாதிகள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவங்களாம், அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ we want revenge அப்படிங்கிற ஹேஷ்டேக் இந்திய அளவில் ட்ரெண்டாக தொடங்கியிருக்கு. இப்போ நம்ம இந்திய ராணுவம் தீவிரவாதிகளை தேடக்கூடிய அந்த வேலையில களமிறங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் தீவிரவாதிகளுடைய அடையாளம் வெளியிடப்பட்டிருக்கு. தீவிரவாதிகளுடைய உருவ படங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது வெளியிடப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கத்து பாராமுல்லா மாவட்டத்தில் உரி பகுதியில் அத்துமீறி நுழைய முயன்ற தீவிரவாதிகள் மீது நம்ம இந்தியன் ஆர்மி அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுல 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கத்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தீவிரமான ஆலோசனையில களமிறங்கியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, சவுதி அரேபியா பயணத்தை பாதியோட முடிச்சுட்டு இந்தியா திரும்பியிருக்காரு. டெல்லி விமான நிலையத்தில் வந்து இறங்கின உடனே அந்த விமான நிலையத்திலேயே அவசர ஆலோசனை நடத்தியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த இறந்து போனவர்களுடைய உடல் இருக்குல்ல, அது அவங்கவுங்க சொந்த ஊருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய் சேரணும், அது குறித்த ஆலோசனை, இந்தியாவுடைய நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்த ஆலோசனை, இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்த கட்ட ஆக்ஷன் எப்படி பண்ணணும், அடுத்த கட்ட பதிலடி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாகலாம் ஆலோசனை நடந்திருக்கு. டெல்லி ஏர்போர்ட்ல நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், நம்ம நாட்டுடைய வெளியுறவு துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இவங்கெல்லாம் கூட இருந்திருக்காங்க. இன்று மத்திய அமைச்சரவையுடைய அவசர ஆலோசனை கூட்டமும் நடக்குது. நாளைக்கு அனைத்து கட்சிகளுடைய கூட்டமும் நடக்குது. நம்ம நாட்டுடைய எதிர்கட்சிகள், கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இவங்களுக்கிடையே ஆலோசனை நடக்குது. ஸோ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தரமான ஒரு சம்பவத்துக்கு இந்தியா தயாராயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கூடிய விரைவாக தீவிரவாதிகள் மீது ஒரு கடுமையான ஒரு ஆக்ஷன் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எப்படி நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தணும் பார்த்தீங்களா, பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்கெல்லாம் நடத்தணும்ல, அது மாதிரி ஒரு சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு அப்படின்னு இந்தியர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க, நம்ம நாட்டு மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி டிப்ளமேட்டிக்காகவும் பாகிஸ்தான் அடிக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இந்த ஸ்ரீவர் அக்ரிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வரோம், இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை மோடி அறிவிச்சாலே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலர் தண்ணி கிடைக்காம கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. இந்த அளவுக்கு இறங்கணுமா, கீழே இறங்கணுமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கண்டிப்பாக இறங்கி தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு புரிக்கணும்.
இந்தியாவை தாக்குனா இது மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது பாகிஸ்தான் அஃபீஷியல்ஸ். பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு நிறையா தீவிரவாதிகளை இல்லீகலாக இந்தியாக்குள்ள அனுப்புறதுக்கு ஐடியாலாம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நாடு, இந்தியாவுக்கு எதிரான நாடு பாகிஸ்தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. கூடிய விரைவாக பாகிஸ்தானுக்கு ஒரு தரமான ஒரு பதிலடி காத்திருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, சில பேர் இதை எதுக்காக வந்து மதத்தோட தொடர்பு படுத்துறீங்க, வந்த தீவிரவாதிகள் என்ன மதம் அப்படிங்கிறத கேட்டு ஹிந்து அப்படின்னு சொன்ன உடனேயே தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அங்கே பாதிக்கப்பட்டவர்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. இங்கே இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர் பாஜக வழக்கம் போல ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி விமர்சனத்தை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. என்னன்னா, நடந்ததை அப்படியே தானே சொல்லணும், என்ன நடந்துச்சோ அதை நாங்கள் சொல்றோம், பாதிக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு கர்நாடகாவில இருந்து மஞ்சுநாத் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஃபேமிலியோட போயிருக்காரு, பைசரன் பள்ளத்தாக்கு போயிருக்காரு. அங்கே அவர்கிட்ட என்ன மதம் அப்படின்னு கேட்ட உடனேயே ஹிந்து அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே அவர் மேல துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க தீவிரவாதிகள். ஒன்று. ரெண்டாவது, வரிசையா நிற்க வச்சு என்ன மதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஹிந்து மதம் அப்படின்னா தாக்குதல் நடத்திருக்கானுங்க அப்படிங்கிறத அங்கே இருந்த நபர்கள்லாம் சொல்றாங்க. சில பேர் வந்து தீவிரவாதிகளை வந்து கன்ஃபியூஸ் பண்றதுக்காக சில பேர் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. உடனே அவங்களுக்கு தீவிரவாதிகளுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வந்துருச்சு. உண்மையிலேயே ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்லாமிய மதம் சார்ந்த சில வாசகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க அதை சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு சொல்ல தெரியலையோ அப்ப நீ வந்து ஹிந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் நடந்ததாகவும், இன்னும் சில பேர்லாம் என்ன ரிப்போர்ட் பண்றாங்க தெரியுமா, ஐடி ப்ரூஃபை கேட்டிருக்கானுங்க. ஐடி ப்ரூஃபை பார்த்து ஹிந்துனா உடனே ஷூட் பண்ணியிருக்கானுங்க. இஸ்லாமிய மதம் சார்ந்த வாசகங்களை சொல்ல சொல்லியிருக்கானுங்க. தெரியலைன்னா ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணியிருக்கானுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, உள்ளாடை, அதை கலட்ட சொல்லி ஆண்களை கலட்ட சொல்லி பார்த்து ஓகே ஹிந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் வந்து பண்ணதாக ரிப்போர்ட் வருது. அப்போது அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் பேட்டியாக சொல்றது தான் மீடியாக்கள் போடுறாங்க. ஆனால் இங்கே இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் மறுபடியும் பாஜக ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு.